lalgudi அருகே இருசக்கர வாகனத்தின் டிக்கியை திறந்து ரூபாய் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் பணம் திருட்டு. திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே புள்ளம்பாடி பகுதியில் இருசக்கர வாகனத்தில் வைத்திருந்த ஒரு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் பணத்தை இரண்டு பேர் திருடிச் செல்லும் காட்சி சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. கள்ளக்குடி போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். லால்குடி அருகே வெங்கடாச்சலபுரம் மாதா கோவில் தெருவை சேர்ந்த முத்துசாமி மகன் சோலைராஜன் மத்திய அரசு ஊழியர் ஆன இவர் தனது வீட்டின் மாமரத்து பணிக்காக புள்ளம்பாடி பகுதியில் உள்ள கனரா வங்கியில் பனிரெண்டு பவுன் நகையினை அடகு வைத்து அதிலிருந்து ஒரு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் பணத்தினை மட்டும் பெற்றுக்கொண்டு தனது இருசக்கர வாகன டிக்கியில் பணத்தினை வைத்துவிட்டு அதே பகுதியில் வங்கியில் இருந்து ஐம்பது மீட்டர் தொலைவில் எதிர் திசையில் உள்ள இ சேவை மையத்திற்கு தனது இருசக்கர வாகனத்தில் சென்றவர் அங்கு வாகனத்தை நிறுத்திவிட்டு தனது மகளின் ஜாதி சான்றிதழ் பெறுவதற்கு சென்றுள்ளார். அப்போது அவரை பின்தொடர்ந்து இருசக்கர வாகனத்தில் அங்கு வந்த இரண்டு பேர் சோலைராஜன் இருசக்கர வாகனத்தின் டிக்கியை திறந்து அதில் இருந்த ஒரு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் பணத்தை திருடிச் சென்றனர். அப்பகுதியில் இருசக்கர வாகனத்தில் இருந்து பணம் எடுத்தது பெரிதும் பரபரப்பாக காணப்பட்டது. தகவல் அறிந்த கள்ளக்குடி காவல்துறையினர் சிசிடிவி காட்சிகளை வைத்து விசாரணை செய்து வருகின்றனர்.